Hi my dear friends, welcome and welcome back to the Internet Cafe YouTube channel. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் HDFC Life இன்சூரன்ஸ்லேருந்து வந்திருக்கக்கூடிய Work From Home ஆப்பர்ச்சுனிட்டியை பற்றி தான் பார்க்க போகிறோம். நீங்கள் பேசிக்காக 12th படிச்சிருந்தாலும் ஓகே, இல்லை டிப்ளமோ படிச்சிருந்தாலும் ஓகே, ITI, நான் ITI, degree படிச்சுட்டு ஜாப் வந்து சர்ச் பண்ணிட்டு இருக்கீங்க, ஒரு ப்ரைவேட் ஜாப் வந்து சர்ச் பண்ணுறீங்க அப்படின்னா இந்த வீடியோ பாருங்கள். சூப்பரான ஒரு ஓன் இன்கம் ஆப்பர்ச்சுனிட்டி வந்து பார்த்தீங்கன்னா அந்த கம்பெனி கொடுக்குறாங்க. நல்ல ஒரு சேலரி பேக்கேஜ். வீட்டில் இருந்துக்கிட்டு உங்களுடைய ஃப்ளெக்சிபிள் டைமில் நீங்கள் வந்து ஒர்க் பண்ணி இந்த இடத்துல இன்கம் வந்து எடுக்க முடியும். மேலாக இருந்தாலும் ஜாப்புக்கு அப்ளை பண்ணலாம், ஃபீமேலாக இருந்தாலும் அப்ளை பண்ணலாம். பேசிக்காக வந்து உங்களுக்கு 18 வயசு கம்ப்ளீட் ஆயிடுச்சு அப்படின்னா இந்த ஒர்க்கை நீங்கள் வந்து எடுத்து பண்ணலாம். இதை பற்றின ஃபுல் வீடியோஸ் டீட்டெயில்ஸ் நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு ஒரு ஐடியா கிடைக்கும். இதில் எப்படி வந்து அப்ளை பண்ணுறது, என்னென்ன போஸ்டிங்லாம் கொடுத்துருக்காங்கன்னு சொல்லிட்டு இந்த வீடியோ நான் உங்களுக்கு ஷேர் பண்ணியிருக்கிறேன். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இப்போ தான் நம்ம சேனல் நீங்கள் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா இந்த வீடியோக்கு கீழே இருக்கக்கூடிய சப்ஸ்கிரைப் பட்டனையும் பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி ஆளுங்கிறத எனபிள் பண்ணி வச்சுக்கோங்க. நம்ம சேனல்லேருந்து போஸ்ட் பண்ணக்கூடிய ஒவ்வொரு வீடியோஸும் நீங்கள் மிஸ் பண்ணாமல் பார்க்க முடியும். ஸோ வாங்க நண்பா, டேரெக்டாக வீடியோக்குள்ளே போகலாம். ஓகே, இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது HDFC Life Insurance. கண்டிப்பாக உங்களுக்கு வந்து தெரிஞ்சிருக்கும். HDFC bank இருக்கு இல்லைங்களா, அவங்க தான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த இன்சூரன்ஸ் கம்பெனி வந்து பார்த்தீங்கன்னா ரன் பண்ணுறாங்க. இது வந்து ஒன் ஆஃப் the ஒரு பெஸ்ட்டு ப்ரைவேட் கம்பெனி. இந்த கம்பெனிலேருந்து வந்திருக்கக்கூடிய Financial Consultant அப்படிங்கிற இந்த போஸ்டிங் லெவலில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களை வந்து ரெக்ரூட் பண்ணுறாங்க. இது டேரக்டாக HR recruitment தான். இது முழுக்க முழுக்க ரிமோட் ஜாப் தான். ஓகேங்களா, நீங்கள் நேரடியாக போயிட்டு ஒர்க் பண்ணணும் அப்படிங்கிற அவசியம் கிடையாது. வீட்டில் இருந்துக்கிட்டே பார்ட் டைமாக நீங்கள் வந்து உங்களுடைய ஃப்ளெக்சிபிள் டைம் தான். நிறைய கம்பெனி நம்ம வந்து போட்டிருக்கிறோம், IT company, நான் ஐடி கம்பெனிலாம் இருக்குது. அது வந்து பார்த்தீங்கன்னா ஒர்க் ஃப்ரம் ஹோம்லேயே மோஸ்ட்லி வந்து வீட்டில் இருந்துக்கிட்டே காலையில் ஒரு 9 மணிலேருந்து ஈவினிங் 6 o'clock வரைக்கும் சொல்லியிருப்பாங்க. பட் இந்த இடத்துல என்ன சொல்கிறாங்க அப்படின்னா உங்களுடைய ஃப்ளெக்சிபிள் டைம், உங்களுக்கு எப்போ ஃப்ரீ டைம் கிடைக்குதோ அந்த நேரத்தில் நீங்கள் ஒர்க் பண்ணாலே போதும் இந்த இடத்துல அப்படிங்கிற மாதிரி மென்ஷன் பண்ணியிருக்காங்க. ஆக்சுவலாக இதில் என்ன சொல்கிறாங்கன்னு பாருங்கள். இந்த ஸ்லோகனே வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு ரொம்ப அட்ராக்டிவ் ஆயிடுச்சு. Build your business, own your success. அந்த ஸ்லோகன் வந்து செம்மையாக இருக்குது. ஸோ உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா நீங்கள் என்ன நினைக்கிறீங்கிறத கமெண்ட் பண்ணுங்கள். இதில் வந்து அப்ளை பண்ணுறதுக்கு முன்னாடி என்னென்ன விஷயங்கள்லாம் கொடுத்துருக்காங்கன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். Create your own future. கீழே அப்படியே நம்ம ஸ்க்ரோல் டவுன் பண்ணி வந்தோம் அப்படின்னா ஃபினான்ஷியல் ஃப்ரீடமாக நீங்கள் வந்து இருக்கலாம். ஏன்னா இதில் வந்து நல்ல ஒரு இன்கம், நல்ல ஒரு மணி வந்து நீங்கள் ஓனாகவே ஜென்ரேட் பண்ண முடியும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. அதை தாண்டி உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஃப்ளெக்சிபிள் ஒர்க்கிங் ஹவர்ஸு, இன்வடேஷன் வந்து டெக்னாலஜிஸ், அதுக்கப்புறம் மேக் your impact அப்படின்னு சொல்லிட்டு இந்த இடத்துல மென்ஷன் பண்ணியிருக்காங்க. அப்படி கீழே வரும்போது உங்களுக்கு வந்து உள்ளே வரவங்க எல்லாருக்குமே வந்து பார்ட்னர்ஷிப்பை வந்து ஒரு ட்ரைனிங் வந்து கொடுத்துருவாங்க. அதுக்கப்புறம் வந்து ப்ரொஃபஷனல் கைடன்ஸ் இருக்கும், 24/7 சப்போர்ட்ஸ் இது எல்லாமே உங்களுக்கு வந்து இருக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. பிகம் ஏ Financial Consultant. இது ஆக்சுவலாக வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஜாப் மாதிரி இருக்காது, இது வந்து ஒரு பிஸ்னஸ்னு சொல்லிட்டு மென்ஷன் பண்ணியிருக்காங்க. ஓகேங்களா, இதில் ஃபர்ஸ்ட் ஸ்டெப் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்டெப் 1 ஃபில் அண்ட் அப்ளிகேஷன். அப்ளிகேஷனில் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து உங்களுடைய பயோ இன்ஃபர்மேஷனை நீங்கள் வந்து ஃபில் பண்ணணும். ஃபில் the form இருக்கு இல்லையா, அதை கிளிக் பண்ணிட்டு நீங்கள் வந்து ஃபில் பண்ணணும். ரெண்டாவது ஆப்ஷன் வந்து பார்த்தீங்கன்னா மெட்டாரிட்டி ட்ரைனிங். கண்டிப்பாக உங்களுக்கு வந்து ட்ரைனிங் கொடுப்பாங்க. ஏன்னா நீங்கள் வந்து ஃப்ரெஷராக இருந்தாலும் இந்த ஜாப்புக்கு வந்து அப்ளை பண்ணலாம். இது வந்து ஒரு ஓன் பிஸ்னஸ் மாதிரி. நீங்கள் வந்து ஒரு ஜெராக்ஸ் சென்டர் வச்சிருக்கீங்க, இல்லை வந்து ஒரு சாதாரண ஒரு ஷாப் வச்சிருக்கீங்க, ஒரு நெட் சென்டர் வச்சுருக்கீங்க அப்படின்னா அடிஷ்னலாக இதை எடுத்து பண்ணிங்கன்னா சூப்பராக நல்ல ஒரு இன்கம் உங்களால் ஜென்ரேட் பண்ண முடியும். இல்லை அதை தாண்டி வீட்டில் நான் வந்து பார்த்தீங்கன்னா பண்ணணும், ஒரு காம்படிட்டிவ் எக்ஸாம் எழுதிட்டு இருக்கிறேன், எனக்கு அடிஷ்னலாக இன்கம் வேணும் அப்படின்னு நினைக்கிறவங்க இதை பண்ணுங்கள். சூப்பராக வந்து பார்த்தீங்கன்னா இதில் வந்து இன்கம் எடுக்க முடியும். அதை தாண்டி வந்து பார்த்தீங்கன்னா ஸ்டெப் 2ல் வந்து பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல என்ன சொல்கிறாங்கன்னா உங்களுடைய age proof, address proof, education proof, PAN card, passport size photo copy வந்து பார்த்தீங்கன்னா கேட்குறாங்க. ஆதார் கார்டு, கேன்சலேஷன் செக்கு, இது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா கம்பல்சரியாக தேவைப்படும். இது எல்லாமே இருந்தால் தான் அப்ளை பண்ண முடியும். தேர்ட் ஸ்டெப் வந்து பாருங்கள், இந்த இடத்துல ட்ரைனிங் வந்து உங்களுக்கு வந்து கொடுத்துருவாங்க. ஃபோர்த் ஸ்டெப் வந்து பார்த்தீங்கன்னா எக்ஸாம் உங்களுக்கு அதாவது ஒரு டெஸ்ட் மாதிரி உங்களுக்கு வந்து அரேஞ்ச் பண்ணுவாங்க. அந்த எக்ஸாமில் உங்களுக்கு ஓகே பாஸ் பண்ணிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து ஃபினான்சியல் கன்சல்டன்ட் சொல்லிட்டு ஒரு சர்டிஃபிகேட்டோட உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அப்ரூவல் பண்ணி கொடுத்துருவாங்க. அதை தாண்டி ஃபிஃப்த்து வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து அப்பாயின்மெண்ட் லெட்டர் வந்து ரிசீவ் ஆகும். அதுக்கப்புறம் நீங்கள் வந்து உங்களுடைய HDFC life insurance வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து ஸ்டார்ட் பண்ணலாம். உங்கள் கஸ்டமர், உங்கள் வீட்டு பக்கத்தில் இருக்கக்கூடியவங்க, இல்லை வந்து நேரடியாக வந்து பார்த்தீங்கன்னா கிளைண்ட்ஸ் வரக்கூடியவங்க கிட்டலாம் வந்து பைக் இன்சூரன்ஸ் இருக்கும், ஹெல்த் இன்சூரன்ஸு, இந்த HDFCலே நிறைய பாலிசிஸ் வந்து பார்த்தீங்கன்னா இருக்குது. அந்த பாலிசிலாம் நீங்களே ஓனாகவே வந்து பார்த்தீங்கன்னா கஸ்டமருக்கு வந்து அப்ளை பண்ணி கொடுக்க முடியும், ரினியூவலும் பண்ணி கொடுக்க முடியும். இது மூலியமாக நீங்கள் வந்து நல்ல ஒரு அமௌண்ட் வந்து இன்கம் வந்து எடுக்க முடியும். ஓகேங்களா? இப்போ இதை வந்து எப்படி வந்து ஃபில் பண்ணுறது அப்படிங்கிறத பார்க்கலாம். இந்த இடத்துல ஃபில் the form now அப்படின்னு இருக்கு இல்லையா, இதை வந்து கிளிக் பண்ணுங்கள். இதை கிளிக் பண்ண உடனே உங்களுக்கு டேரெக்டாக இந்த பேஜ் தான் உங்களுக்கு வந்து ஓப்பன் ஆகும். இந்த இடத்துல ஃபினான்சியல் கன்சல்டன்ட் அப்படிங்கிறத கிளிக் பண்ணிவிட்டு உங்களுடைய பேர், உங்களுடைய இமெயில் ஐடி, உங்களுடைய மொபைல் நம்பரு, உங்களுடைய எஜுகேஷன், உங்களுடைய சிட்டி, இது எல்லாமே ஃபில் பண்ணிவிட்டு இந்த இடத்துல I am not a robot அப்படின்னு கிளிக் பண்ணி சப்மிட் பண்ணிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மெயில் வரும். அந்த மெயிலில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு லிங்க் கொடுத்துருப்பாங்க. அப்படின்னா அடுத்து வந்து பேஜுக்கு உங்களுக்கு வந்து மூவ் பண்ணும். ஓகேங்களா? அதில் வந்து அட்ரஸ் ப்ரூஃப் இது எல்லாமே வந்து நீங்கள் வந்து அப்ளை பண்ணி சப்மிட் பண்ணிட்டீங்க அப்படின்னா இந்த கம்பெனிலேருந்து இருக்கக்கூடிய ஆஃபீஸர்ஸ்லாம் வந்து உங்களை வந்து வெரிஃபை பண்ணுவாங்க. எல்லாமே வந்து கரெக்டாக இருக்குன்னு செக் பண்ணிவிட்டு உங்களை வந்து பார்த்தீங்கன்னா அடுத்த ரவுண்டுக்கு வந்து கூட்டு போவாங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா ஃபினான்சியல் கன்சல்டன்ட் அப்படிங்கிற இந்த லெவல். ஓகேங்களா? இது வந்து ஒரு ஜாப் வந்து கிடையாது, எந்த ஒரு இன்வெஸ்ட்மெண்ட்டும் நீங்கள் வந்து பண்ண போகிறது கிடையாது. ஓகேங்களா? நெக்ஸ்ட் நான் உங்களுக்கு வந்து இந்த HDFC life இன்சூரன்ஸ்லேயே உங்களுக்கு நான் ஷேர் பண்ண போகிறது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஃப்ரீலான்சர் ஒர்க்காக உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஷேர் பண்ண போகிறேன். இது வந்து முழுக்க முழுக்க Work From Home தான். இதுக்கு கண்டிப்பாக நீங்கள் அந்த ஜாப்க்கு வந்து அப்ளை பண்ணணும் அப்படின்னா டிகிரி படிச்சிருக்கணும். டிகிரிலேயே வந்து பார்த்தீங்கன்னா BCom, bachelor of computer science, sorry commerce வந்து நீங்கள் வந்து படிச்சிருக்கணும். அப்படி படிச்சிருந்தீங்க அப்படின்னா ஃபினான்சியல் அண்டர் ரைட்டர் ஃப்ரீலான்சர் அப்படிங்கிற இந்த போஸ்டிங்க்கு உங்களை வந்து பார்த்தீங்கன்னா ரெக்ரூட் பண்ணுறாங்க. ரெக்ரூட் பண்ணுற லொக்கேஷன் வந்து பார்த்தீங்கன்னா கொல்கத்தா அப்படிங்கிற அந்த இடத்துல இருந்து உங்களை வந்து ஹையர் பண்ணுறாங்க. அப்ளை பண்ணுறது ஃப்ரீ தான். இது வந்து முழுக்க முழுக்க வந்து பார்த்தீங்கன்னா ஒன் ஆஃப் ஒரு best work from home opportunity. Candidate who can join 1 week can you apply அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. உங்களுக்கு ட்ரைனிங்கும் கொடுத்துருவாங்க. நல்ல ஒரு சேலரி பேக்கேஜ் தான். பேன் இண்டியாவில் இருக்கக்கூடியவங்க யார் வேணாலும் இந்த ஜாப்புக்கு வந்து அப்ளை பண்ண முடியும் அப்படிங்கிற மாதிரி மென்ஷன் பண்ணியிருக்காங்க. இதில் வந்து பார்த்தீங்கன்னா ரிஸ்க் எதுவுமே கிடையாது. அண்டர் ரைட்டர் அப்ளிகேஷன், அதாவது அப்ளிகேஷன் கஸ்டமர் வந்து பார்த்தீங்கன்னா அப்ளிகேஷன் வந்து அப்ளை பண்ணுவாங்க இல்லையா, அதை வெரிஃபை பண்ணிவிட்டு அதை அண்டர்ரைட் பண்ண போகிறீங்க. இதுதான் உங்களோட ஒர்க். இது வந்து ஒரு ஃப்ரீலான்சர் ஒர்க்கு. உங்களுடைய ஃப்ரீ டைமிங்கில் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஒர்க் பண்ண போகிறீங்க. நான் ஃபஸ்ட்டு சொன்னது வந்து பார்த்தீங்கன்னா அது வந்து ஒரு பிஸ்னஸ் மாதிரி நீங்கள் எடுத்து பண்ண போகிறீங்க. இது வந்து ஜாப். ஓகேங்களா? Work From Home job. அதனால் இதுக்கு நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா அப்ளை பண்ணலாம். இது வந்து ஃபினான்சியல் அண்டர் ரைட்டர் ஃப்ரீலான்சர் அப்படின்னு சொல்லிட்டு மென்ஷன் பண்ணியிருக்காங்க.
இயர்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா 0 to 5 years எக்ஸ்பீரியன்ஸ்னு சொல்லியிருக்காங்க. ஃப்ரெஷராக இருந்தாலும் இந்த ஜாப்புக்கு வந்து அப்ளை பண்ண முடியும் அப்படிங்கிற மாதிரியும் மென்ஷன் பண்ணியிருக்காங்க. ஸ்கில் ரெக்ரூட்டர்னு சொல்லிட்டு இந்த இடத்துல மென்ஷன் பண்ணியிருக்காங்க. In depth understanding and knowledge accounting concept and principles. கண்டிப்பாக வந்து பிகாம் படிச்சிருந்தாலே எல்லாருக்குமே வந்து அக்கௌண்ட்ஸ் வந்து எப்படி பண்ணணும்னு தெரிஞ்சிருக்கும், எக்ஸல் கண்டிப்பாக தெரிஞ்சிருக்கணும், டேலி இந்த மாதிரி விஷயங்கள்லாம் பேசிக்காக உங்களுக்கு தெரிஞ்சிருக்கு அப்படின்னா இதுக்கு நீங்கள் அப்ளை பண்ணலாம். அதை தாண்டி in depth understanding and knowledge in Indian tax law, அதாவது அந்த டேக்ஸ் ஃபைல் பண்ணுறது, ஜிஎஸ்டி ஃபைல் பண்ணுற விஷயங்கள்லாம் உங்களுக்கு வந்து பேசிக்காக நாலேஜ் வந்து உங்கள்கிட்ட இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. இதெல்லாமே உங்களுக்கு வந்து தெரிஞ்சிருக்கு அப்படின்னா இந்த ஜாப்புக்கு வந்து அப்ளை பண்ணலாம். இதுக்கான அப்ளை பண்ணுற லிங்க்குமே வந்து இந்த வீடியோ டிஸ்கிரிப்ஷனில் ரெண்டாவது லிங்காக, செகண்ட் லிங்காக நான் வந்து கொடுத்துருக்கேன். அதில் போயிட்டு நீங்கள் அப்ளை பண்ணலாம். ஃபர்ஸ்ட் லிங்க் வந்து Financial Consultant அப்படிங்கிற அந்த போஸ்டிங்க்கு, ரெண்டாவது லிங்க் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஃப்ரீலான்சர் ஒர்க்குக்கு. ஓகேங்களா? ஸோ கேண்டிடேட் பேக்ரவுண்ட் சொல்லிட்டு இந்த இடத்துல மென்ஷன் பண்ணியிருக்காங்க பாருங்கள். Candidate with credit analytics, credit apprentice background with financial institution and banks. கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா கேண்டிடேட் அப்ளை பண்ண போகிறவங்க வந்து கிரெடிட் எப்படி வரவு செலவு கணக்கு வந்து எப்படி நம்ம வந்து பார்க்குறோமோ அது எல்லாமே உங்களுக்கு வந்து பார்க்க தெரிஞ்சிருக்கணும். அந்த பேக்ரவுண்ட் லெவலில் நீங்கள் வந்து இருந்து வந்திருக்கணும். அதை தாண்டி ஃபினான்சியல் இன்ஸ்டிடியூஷன் பேங்க்ஸில் இருந்து வரக்கூடிய அந்த செக் இதெல்லாமே நீங்கள் வந்து வெரிஃபை பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி மென்ஷன் பண்ணியிருக்காங்க. அதை தாண்டி உங்களுக்கு வந்து இந்த இடத்துல மென்ஷன் பண்ணியிருக்காங்க பாருங்கள். CA final year students, graduate and tier 1 commerce colleges with specific இந்த course in taxation, banking, insurance, CMA qualification or CMA students வந்து பார்த்தீங்கன்னா அந்த இடத்துல மென்ஷன் பண்ணியிருக்காங்க. இந்த மாதிரி ஸ்டூடெண்ட்ஸ் கூட இந்த ஜாப்புக்கு வந்து அப்ளை பண்ண முடியும் அப்படிங்கிற மாதிரி மென்ஷன் பண்ணியிருக்காங்க. நல்லா கவனிக்க வேண்டிய இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னா, candidate operating இந்த final attempt before September 2022 are not eligible. அதாவது not eligible September 2022க்கு முன்னாடி இருக்கக்கூடிய ஸ்டூடெண்ட்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா not eligible அப்படிங்கிற மாதிரி மென்ஷன் பண்ணியிருக்காங்க. ஸோ நீங்கள் இதில் வந்து என்ன இயரில் வந்து பார்த்தீங்கன்னா பாஸ்ட் அவுட் ஆனீங்களோ அதுக்கேற்ற மாதிரி பார்த்துட்டு நீங்கள் வந்து அப்ளை பண்ணுங்கள். அதை தாண்டி வந்து பார்த்தீங்கன்னா எஜுகேஷன் குவாலிஃபிகேஷன் வந்து யூஜியில் வந்து பார்த்தீங்கன்னா பிகாம் காமர்ஸ் வந்து படிச்சிருக்கணும், பிஜியில் வந்து பார்த்தீங்கன்னா லா வந்து பார்த்தீங்கன்னா ஸ்பெசிஃபிக்காக வந்து பார்த்தீங்கன்னா படிச்சிருக்கணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ இதெல்லாமே உங்களுக்கு ஓகே அப்படின்னா அந்த ஜாப்புக்கு அப்ளை பண்ணலாம். இது ஒன் ஆஃப் the ஒரு home based part time job. ஓகேங்களா? ஃபுல் டைமும் கிடையாது, பார்ட் டைமாக நீங்கள் வந்து ஒர்க் பண்ண போகிறீங்க. ஃபினான்சியல் அக்கௌண்ட்ஸ் செக்டாரில் வந்து கொடுத்துருக்காங்க. சேலரி வந்து பார்த்தீங்கன்னா not disclosed by recruiter அப்படின்னு சொல்லிட்டு மென்ஷன் பண்ணியிருக்காங்க. அப்படின்னா சேலரி வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஃப்ளெக்சிபிளாக இருக்காது, ஃபிக்ஸ்டாகவே இருக்காது அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. எப்போ வேணாலும் சேலரி வந்து உங்களுக்கு மாறிக்கிட்டே போகலாம். அதனால் அந்த மாதிரி மென்ஷன் பண்ணியிருக்காங்க. கம்பெனியுடைய ப்ரொஃபைல் வந்து பார்த்தீங்கன்னாலே உங்களுக்கு தெரியும், HDFC life insurance company limited அங்கேருந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இதெல்லாமே நீங்கள் வந்து வெரிஃபை பண்ணி பார்த்துக்கோங்க. இதுக்கு அப்ளை பண்ணணும் அப்படின்னா ரெண்டாவது லிங்க்கில் போயிட்டு நீங்கள் அப்ளை பண்ணுங்கள். அப்ளை பண்ணுறதுக்கு அப்ளை அப்படிங்கிற கிளிக் பண்ண உடனே உங்களுக்கு இந்த இடத்துல அப்ளை வித் நௌக்ரி அப்படிங்கிற கேட்கும். இல்லை அப்படின்னா டேரெக்டாக அப்ளை ஃபார் ஜாப்னு இருக்கு இல்லையா, இதை கிளிக் பண்ணிவிட்டு உங்களுடைய பேர் என்ட்ரு பண்ணுங்கள், உங்களுடைய மெயில் ஐடி, உங்களுடைய கான்டாக்ட் நம்பரு. நீங்கள் வந்து இந்தியாவில் அவுட் சைடில் இருக்கீங்க அப்படின்னா இந்த இடத்துல டிக் பண்ணிக்கோங்க. இல்லை இந்தியாக்குள்ளே தான் இருக்கேன் அப்படின்னா இந்த இடத்துல டிக் பண்ண தேவையில்லை. அதுக்கப்புறம் கரண்ட் லொக்கேஷன், இப்போ நீங்கள் எங்கே இந்த இப்போ இங்கே எங்கேருந்து நீங்கள் வந்து வச்சு வந்துட்டு இருக்கீங்கன்னு கேட்குறாங்க. அதை வந்து கொடுத்துருங்க. நீங்கள் வந்து எப்படி வந்து ஒர்க் பண்ணலான்னு சொல்லிட்டு ஐடியா இருக்கீங்க, பார்ட் டைம் பண்ண போகிறீங்களா, ப்ராஜெக்டாக பண்ண போகிறீங்களான்னு கேட்குறாங்க. அதையும் கொடுத்துக்கோங்க. இந்த இடத்துல ஃப்ளெக்ஸ் லொக்கேஷன் வந்து பார்த்தீங்கன்னா கேட்டிருக்காங்க. ஒர்க் ஃப்ரம் ஹோமா இல்லை ஒர்க் ஃப்ரம் ஹோம் ஆஃபீஸான்னு கேட்குறாங்க. நீங்கள் வந்து ஒர்க் ஃப்ரம் ஹோம் அப்படிங்கிற நீங்கள் இந்த இடத்துல வந்து கிளிக் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா டோட்டல் எக்ஸ்பீரியன்ஸ் வந்து எவ்வளோ இருக்குன்னு கேட்குறாங்க. நீங்கள் ஃப்ரெஷர் அப்படின்னா ஃப்ரெஷர்னே கிளிக் பண்ணிக்கலாம், தப்பு கிடையாது. உங்களுடைய அட்டாச்சு ரெசியூம்ங்கிற இடத்துல உங்களுடைய பிடிஎஃப்ல இருக்கக்கூடிய ரெசியூம், இல்லை டாக்குமெண்ட் ஃபைலில் இருக்கக்கூடிய ரெசியூம், இல்லை பிபிடியில் இருக்கக்கூடிய ரெசியூமை இந்த இடத்துல அட்டாச் பண்ணிக்கோங்க. இல்லை ரெசியூம் இல்லை அப்படின்னா இந்த இடத்துல I don't have resume அப்படிங்கிற கிளிக் பண்ணிவிட்டு உங்களுடைய இன்ஃபர்மேஷன் இங்கே ஃபில் பண்ணணும். யூஜி கோர்ஸ், யூஜியில் வந்து என்ன படிச்சிருக்கீங்களோ அதை நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஃபில் பண்ணணும். பிகாம் அப்படிங்கிற கொடுத்துக்கலாம். யூஜி ஸ்பெசிஃபிக்காக நீங்கள் வந்து என்ன படிச்சிருக்கீங்களோ அதை வந்து கொடுக்கணும். அதர் ஸ்பெசிஃபிகேஷன், என்டர் ஸ்பெசிஃபிகேஷன், அந்த பிகாமில் தனியாக என்ன நீங்கள் வந்து எடுத்து படிச்சீங்களோ அதை வந்து இந்த இடத்துல கொடுங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா பிஜி மேலே வந்து யூஜி, அதுக்கப்புறம் பிசியில் வந்து பார்த்தீங்கன்னா என்ன அதை வந்து கிளிக் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் பிஜியில் வந்து ஸ்பெசிஃபிக்காக என்ன படிச்சிங்களோ அதை வந்து கொடுத்துங்க. கொடுத்து முடிச்சுட்டு அதையுமே நீங்கள் வந்து என்டர் பண்ணணும். மேனுவலாக என்டர் பண்ணி முடிச்சதுக்கப்புறம் இந்த இடத்துல சப்மிட் அப்படின்னு சொல்லிட்டு இந்த அப்ளிகேஷனை நீங்கள் வந்து சப்மிட் பண்ணிடலாம். அப்ளை பண்ணுறதுக்கு எந்த ஒரு அப்ளிகேஷன் ஃபீஸுமே கேட்கல. நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் மேலாக இருந்தாலும் ஓகே, ஃபீமேலாக இருந்தாலும் ஓகே, இந்த ஜாப்புக்கு வந்து அப்ளை பண்ண முடியும். அப்ளை பண்ணுங்கள். இந்த ஜாப்பில் உங்களுக்கு ஏதாவது டவுட்ஸ் இருக்குது அப்படின்னா நீங்கள் வந்து கண்டிப்பாக கமெண்ட்டில் மென்ஷன் பண்ணலாம், உங்களுக்கு வந்து ரிப்ளை வரும். நெக்ஸ்ட் ஒரு சூப்பரான ஒரு ஒர்க் ஃப்ரம் ஹோம் ஆப்பர்ச்சுனிட்டியோட சந்திக்கலாம் நண்பா. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா லைக் பண்ணுங்கள். இது வரைக்கும் நம்ம ஆன்லைன் மாஸ்டர் கிளாஸ் அப்படிங்கிற இந்த டெலிகிராம் பக்கத்தில் ஜாயின் பண்ணாமல் இருந்தீங்க அப்படின்னா இதில் போய் ஜாயின் பண்ணுங்கள். இதில் நீங்கள் ஜாயின் பண்ணுறதுனால ஒரு வீட்டில் இருந்துக்கிட்டே ஒரு மொபைல் ஃபோனை யூஸ் பண்ணி இன்கம் எடுக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்க அதில் ஜாயின் பண்ணுங்கள். உங்களை வந்து நல்லபடியாக வந்து ஹைட் பண்ணுறோம், சப்போர்ட் பண்ணுறோம். ஏன்னா அந்த ஆன்லைன் மாஸ்டர் கிளாஸ் முழுக்க முழுக்க ஃப்ரீ. இந்த டெலிகிராம் சேனல் வந்து கிட்டத்தட்ட ஒரு 1.5 வருஷமாக வந்து சக்ஸஸ்ஃபுல்லாக ரன் ஆகிட்டு இருக்கு. நிறைய நியூ பீப்புள் வந்து உள்ள ஜாயின் பண்ணி இதில் வந்து இன்கம் எடுத்துகிட்டு இருக்காங்க. ஆல்ரெடி நம்ம சப்ஸ்கிரைபரும் சரி, வெளியில் இருக்கக்கூடிய நபர்களும் சரி, ஒரு 3250 நபர்கள் வந்து உள்ளே இருக்கிறாங்க. ஓகேங்களா? இதில் நாங்கள் வந்து அவங்கள வந்து கைட் பண்ணுவோம், ட்ரைனிங்ஸ் கொடுப்போம். எப்படி வந்து மொபைல் ஃபோனை யூஸ் பண்ணி இன்கம் எடுக்கிறது, ஒரு பேக்கெட் மணி எப்படி கிரியேட் பண்ணுறது, ஒரு பேசிவ் இன்கம், ஒரு முறை செய்யும் வேலைக்கு லைஃப் டைம் இன்கம் அப்படின்னா எப்படி இருக்கும், நல்லாயிருக்கும் இல்லையா? அப்போது ஃப்யூச்சரில் இருக்கக்கூடிய வருமானத்துக்கு இப்போவே நம்ம வந்து ஒர்க் பண்ணிட்டோம் அப்படின்னா ஃப்யூச்சரில் இன்கம் வந்துக்கிட்டே இருக்கும். நீங்கள் வேலை பார்க்கலைனாலும் அந்த விஷயத்தெல்லாம் உங்களுக்கு இதில் வந்து நாங்கள் கைட் பண்ணி கொண்டு வந்துட்டு இருக்கோம். இதில் நிறைய நியூ பீப்புளெலாம் வந்து பார்த்தீங்கன்னா உள்ள வந்து இன்கம் எடுத்துகிட்டு இருக்காங்க. புதுசாக வரக்கூடியவங்களுக்கு வந்து பேங்க் அக்கௌண்ட் இல்லை அப்படின்னா அது எல்லாமே கிரியேட் பண்ணி கொடுப்போம். பேன் கார்டு இல்லைனாலும் உங்களுக்கு கிரியேட் பண்ணி கொடுத்துருவோம். இதுக்கான ஜாயின் பண்ணுற லிங்க்குமே வீடியோக்கு கீழே கொடுத்துருக்கேன், போயிட்டு ஜாயின் பண்ணுங்கள். இதில் நல்லா நீங்கள் வந்து வாரம் வாரம் நல்லா ஒரு பெர்ஃபார்ம் பண்ணீங்க, ஒர்க் பண்ணி அப்படின்னா உங்களுக்கு வந்து கேஷ் அவார்டு, கிஃப்ட் வவுச்சர் இது எல்லாமே உங்களுக்கு வந்து நம்ம சைட்லேருந்து உங்களுக்கு கொடுப்போம். இது எல்லாமே ஆல்ரெடி நடந்துட்டு இருக்குது. ஓகேங்களா? இதில் இன்ட்ரெஸ்ட்டாக இருக்கிறவங்க ஜாயின் பண்ணுங்கள். எந்த ஒரு ஃபீஸுமே வந்து கேட்க போகிறது கிடையாது. ஏன்னா இந்த ஆன்லைன் மாஸ்டர் கிளாஸை முழுக்க முழுக்க ரன் பண்ணுறது நாங்கள் தான். ஓகேங்களா? All the best. Next ஒரு அற்புதமான ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி வீடியோவில் சந்திக்கலாம். Thank you.